அல்ஹம்துலில்லாஹ் ஹாதா மின் ஃபضலி ரப்பி, இதனுடைய ரப்பு கொடுத்த அருள் கொடை. உலகத்தில் வந்த மனிதனுக்கு ஆசை, நல்ல வீடு வேணும், நல்ல வாகனம் வேணும், நல்ல இருப்பிடம் வேணும், நல்ல மனைவி மக்கள் வேணும் அப்படின்னு ஆசைப்படுறது அது மனிதனுடைய இயல்பாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதுல பரக்கத்து இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. விசாலமான வீடு, காற்றோட்டமான வீடு, நல்ல வாகனம், நல்ல மனைவி, நல்ல பிள்ளைகள், இதுல பரக்கத்து இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம எப்படி நினைக்கிறோமோ அதுபோல் அல்லாஹு தஆலா தம்முடைய வாழ்க்கையை அமைத்து தருவார்.
ஆமீன்.
ஹதீஸுடைய எல்லா கிதாபுகளும் நாங்கள் பார்த்தவரை எல்லா ஹதீஸ் கிதாபுடைய ஆரம்பமும் கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னமல் அஅமாலு பின்னியாத், அமல்கள் எல்லாம் செயல்கள் அவை அமைவதெல்லாம் அப்படின்னா உலகத்துடைய வாழ்க்கை அமைவதெல்லாம் நம்முடைய எண்ணத்தை பொறுத்ததான். நம்ம எப்படி எண்ணம் வைக்கிறோமோ அது மாதிரி அல்லாஹ் அமைச்சு தருவான். சின்ன பிள்ளையில நம்ம எப்படி நினைச்சோமோ அது மாதிரி தான் இப்ப அமைஞ்சிருக்கு. ஜி வாழ்க்கையில ஒண்ணு ஒண்ணா நினைச்சு பாருங்களேன், நம்ம நினைச்சதை தான் அல்லாஹ் வாழ்க்கையை அமைச்சு தர்றான். ரெண்டாம் பேரண்டத்தின் பேரரசன் அரஹமுர் ராஹிமீன், அவனுடைய பார்வை படுகின்ற இடம் நம்முடைய உள்ளம். நம்முடைய உள்ளத்துல எதை நினைக்கிறோமோ அதுதான் அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், வாழ்க்கையில பிரதிபலிப்பா வைக்கிறான். ஆக எண்ணங்களை விசாலமா வைக்கணும். நம்முடைய ஷேகுமார்கள் பெரியார்கள் அதைத்தான் சொல்றாங்க. என்ன அல்லாஹுடைய பார்வை படுகின்ற இடம் நம்முடைய உள்ளங்கள். உள்ளங்கள் சரியா இருந்தா எல்லாத்தையும் அல்லாஹ் சரியாக்கிடுவான். அதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன் சலஹத்
صلى سائر عمل سائر عمل.
சலஹத் சலஹத் சாயிரி ஜஸத் ஜஸத், அந்த சதத்துண்டு சரியாயிட்டா உடல் பூரா சரியாயிடும். உடல் பூரா சரியாயிட்டா என்ன, வாழ்க்கையெல்லாம் சரியாயிருதுன்னு அர்த்தம். வாழ்க்கையுமே சந்தோஷம்தான். இப்ப சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய சதத்துண்டு அந்த உள்ளம். அது அல்லாஹ் பார்க்கும் போது அல்லாஹ்வுக்கு சந்தோஷப்படுற மாதிரி அந்த உள்ளம் இருந்துட்டா அல்லாஹ் நம்முடைய உலக வாழ்க்கையை பூரா சந்தோஷமாக்கிடுவான். அல்லாஹ் தாலா சந்தோஷப்படுத்துறதுக்காக தான் உலகத்துல வந்திருக்கோம். அதற்கான அமல்கள் தான் நம்முடைய இறுதி தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அற்புதமான காலையிலிருந்து இரவு வரைக்குள்ள வாழ்க்கை, அல்லாஹுவை மறக்காத வாழ்க்கை. அல்லாஹுவை மறக்காம இந்த உள்ளத்துல அல்லாஹ் பார்க்கின்ற பொழுதெல்லாம் அல்லாஹ் அல்லான்னு இந்த உள்ளம் சொல்லிக்கொண்டே இருந்தா அல்லாஹ் சந்தோஷமா, அவன் எப்படி தயாளனா இருக்கிறானோ அப்படி எல்லா விஷயங்களுக்கும் அவன் பொறுப்பாளி ஆயிடுவான். அல்லாஹு தாலா இந்த வீட்டை பரக்கத்தான வீடாக ஆக்கி தருவானாக.
ஆமீன்.
பெண்களை வைத்துத்தான் வீடு பரக்கத்து. ஜி, இந்த வீட்டுக்கு பெண்களுக்கு என்ன சொல்லுவாங்க, மனைவின்னு சொல்லுவாங்க. ஜி, இந்த மனைவியுடைய தலைவி.
மனையுடைய தலைவி. அந்த மனையுடைய தலைவியுடைய எண்ணம் போலதான் அந்த வீடு அமையும். ஹஜ்ரத் மாஷா அல்லாஹ் ரெண்டு பேருமே அல்லாஹ் பரக்கத்துள்ளவங்க.
ஆமீன்.
அவங்களும் ஒரு முசல்லாவுடைய மெஹராபுடைய பொறுப்பு. ஊர்ல இறங்குற அத்தனை ரஹமத் எங்க இறங்கும்? மெஹராப்ல தான் இறங்கும், இமாமுடைய முசல்லாவில தான் இறங்கும். அது அங்கிருந்து நேரா நம்முடைய வீட்டுக்கு வரணும்னா அந்த பெண்கள் என்ன செய்யணும்? இங்க முசல்லா விரிச்சிருக்கோம், அந்த பிரகாசம் இங்க வரணும்னா நம்முடைய வீட்டுல முசல்லா விரிக்கப்பட்டிருந்தால் இறங்குகிற அத்துணை ரஹமத்துகளும் நம்முடைய வீட்டுக்கும் வரும். மாஷா அல்லாஹ், அல்லாஹ் அவர் கரப்பட்டு இருக்கிற அந்த மனையுடைய தலைவியும் அல் மராத்து சாலிஹா, அல்லாஹ் அதே ஓடு கியாமத் வரைக்கும் ஆக்கி வைக்கணும்.
ஆமீன். ஆமீன்.
அதே சந்ததிகள் நம்முடைய குழந்தைகள் தான் நீ நம்முடைய வாழ்க்கை. நம்முடைய குழந்தைகளையும் அல்லாஹ் பார்த்து சந்தோஷம் அடையணும். நம்முடைய குழந்தைகளுடைய ஒவ்வொரு செயலையும் பார்த்து அல்லாஹ் சந்தோஷமாகும். அப்படி வளர்க்கக்கூடிய பொறுப்பு பெற்றோர்களுக்கு இருக்கிறது. மாஷா அல்லாஹ், உங்களுடைய பெற்றோர்கள் அப்படி வளர்த்து அல்லாஹ்வுடைய சிந்தனையில உங்களை வாழ வச்சிருக்கிறாங்க.
ஆமீன்.
அதனுடைய நன்றி கடன் என்னன்னா, நம்முடைய பிள்ளைகளை நம்ம அல்லாஹ்வுடைய அச்சமான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில வாழக்கூடியவங்கள வளர்க்கணும். அதுக்கு வீட்டில் இருக்கிற கணவனும் மனைவியும் பொறுப்பா நடந்து காட்டணும் பிள்ளைகளுக்கு. நம்ம பயான் செய்ய வேண்டியதில்லை. லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் பயான் செஞ்சாங்க, நம்ம செய்ய வேண்டியதில்லை. நம்முடைய செயலே நம்முடைய பிள்ளைங்க பார்த்து என்ன செஞ்சிருவாங்க, பழகிடுவாங்க. ஹஸ்ரத்து பிள்ளை வீட்டில் தொழுதாங்கன்னா அது முசல்லா போட்டால் என்ன செய்யும், அது தொழுக ஆரம்பிச்சிடும். நம்ம என்ன வார்த்தை பேசுகிறோமோ அதை மாதிரி தான் பிள்ளைங்க பேசும். நம்ம நல்ல வார்த்தை பேசுனா பிள்ளைங்க நல்ல வார்த்தை பேசும், கெட்ட வார்த்தை பேசுனா பிள்ளைங்க கெட்ட வார்த்தை பேசும். ஆக நாம் என்ன பழகுறோமோ அது மாதிரி தான் பிள்ளைகள் பழகணும். ஆக நம்முடைய பிள்ளைங்க சாலிஹான பிள்ளையா இருக்கணும், சொர்க்கத்துக்குரிய பிள்ளைகளா இருக்கணும், நரகத்தை விட்டு பாதுகாக்கப்பட்ட பிள்ளைகளா இருக்கணும். அப்படின்னா நம்ம சொர்க்கத்துக்குரிய உடைய வாழ்க்கை வாழ்ந்து காட்டணும். அப்படி வாழ்ந்து காட்டணும். அப்படி வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான்.
ஆமீன்.
இந்த வீட்டுக்கு அல்லாஹ் அப்படிப்பட்ட பரக்கத்தை தரணும்.
ஆமீன்.
வளர்கிற பிள்ளைகளுக்கும் அல்லாஹ் தஆலா அந்த பரக்கத்தை தரணும்.
ஆமீன்.
இன்ஷா அல்லாஹ் தஹஜ்ஜத்துக்கே எந்திரிங்க, தொழுவுங்க, அல்லாஹ்ட்ட கேளுங்க. அல்லாஹ் இதை இன்னும் பன்மடங்காக பரக்கத்தாக ஆக்கி தருவான், விசாலமாக ஆக்கி தருவான்.
ஆமீன்.
நம்முடைய எண்ணங்கள் போல் தான் விசாலமாகும். மாஷா அல்லாஹ், வீடு காற்றோட்டமா இருக்கணும், அதுல பரக்கத்து இருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதுல வெளிச்சம் இருக்கணும், அதுல பரக்கத்து இருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பார்த்தாவே பெருசா தெரியணும், அதுல பரக்கத்து இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்காக துஆ செஞ்சிருக்கிறாங்க. அது அப்படிப்பட்ட அல்லாஹ் தஆலா பரக்கத்தான வீடாக வீட்டுக்குள்ள வந்தா வல்லாஹு ஜஅல லக்கும் மின் புயூத்திக்கும் சகனா, வீட்டை அல்லாஹ் அதுக்கு தந்திருக்கா நிம்மதிக்காக.
ஆமீன்.
அப்ப ஆணுக்கு நிம்மதி வேணும், பெண்ணுக்கு நிம்மதி வேணும். நிம்மதி அல்லாஹ் எங்க வச்சிருக்கான்? அல்லாஹ் பிதிக்ரில்லா, அல்லாஹ்வுடைய ஞாபகத்துலதான் சந்தோஷம் இருக்கு. நல்ல லைட்டு போட்டோம், நல்ல இது என்ன நம்ம முஸ்லிம்களுக்கு பெரிய பெரிய வீடு, ஸ்விம்மிங் பூலா என்னென்னமோ வச்சிருக்காங்க. கேட்டு பாருங்க, நிம்மதி இருக்காது, நிம்மதி இருக்காது. அல்லாஹ்வை நினைச்சா இந்த சின்ன வீடாக இருந்தாலும் அல்லாஹ் பெரிய சொர்க்கலோகத்துல இருக்கிற மாதிரி நிம்மதியை தருவான். மனுஷனுக்கு அல்லாஹ் நிம்மதி தான். ஆரோக்கியத்துல அல்லாஹ் பரக்கத் செய்யணும். ஹஜ்ரத்துடைய ஆரோக்கியத்திலையும் அல்லாஹ் சிஹத்திலையும் ஆஃபியத்திலையும் அவருடைய ஹயாத்திலும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஹயாத்திலும் அல்லாஹ் தஆலா பரக்கத் செய்யணும். நானும் துவா செய்யணும், நீங்களும் எங்களுக்காக எனக்காக துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் கபூல் செய்வானா. பாரக்கல்லாஹ். அல்லாஹ் இந்த வீட்டை பரக்கத்தானதாக ஆக்கி வைப்பானா, மேலும் விசாலப்படுத்தி அருள்மிக்கதாக ஆக்கி தருவானா. பிள்ளைகளுடைய சேவைகளை எல்லாம் அல்லாஹ் கபூல் செய்வானா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.